ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரேஷன் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி நாலு நாலு அழாக்கு, இது ரெண்டு அது ரெண்டு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரமாக ஊற ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து உளுந்து ஊற வைக்க போகிறேன். ஒரு முக்கால் அழாக்கு உளுந்து, ஆழாக்கால் தான் எப்பயும் அளப்பேன், முக்கால் அழாக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆழாக்கு தான். இந்த இந்த உளுந்து வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு, மாப்பிள்ளை சம்பா கம்பு ரேஷன் பச்சரிசி ஒரு டம்ளர், கம்பு அரை சாரி உளுந்து அரை அழாக்கு எடுத்திருக்கேன். உளுந்து ஊற வச்சுட்டேன். ஒரு மணி நேரம் கழிச்சு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு தடவை தான் கழுவுவேன் நான் எப்பவுமே. நிறைய தடவை கழுவுனா அந்த உளுந்தோட பசத்தன்மை போயிடும், மாவு காணாது. அது மாதிரி அரைக்கும் போதும் தனித்தனியாக தான் அரைப்பேன். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் மட்டும்தான் கிரைண்டர் மிக்சியில் அரைப்பேன். நான் மிக்சியில் பொதுவாக அரைச்சதே இல்லை அதிகமாக. அடை தோசை அந்த மாதிரி ஏதாவதுனா தான் அரைப்பேன் ரொம்ப. இப்போ முக்கால்வாசி சின்ன கிரைண்டர் இருக்கிறதால எல்லாமே கிரைண்டரில் தான் அரைச்சிருவேன். இப்போ நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு இதை அரைச்சிக்கலாம். இந்த உளுந்தையும் இப்போ ஊற வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசி நம்ம ரெண்டு ஆழாக்கு ரெண்டு ஆழாக்கு போட்டோம். இப்போ வந்து மாவு அரைச்சிருச்சு. நான் இதை புளிக்காமல் தான் எடுத்து வச்சேன். இப்போ இன்றைக்கி புளிக்க வைக்கலான்னு பார்த்தா புளிச்சிருச்சு. ரேஷன் அரிசிங்கிறதால வேறு எந்த அரிசியும் கலக்காமல் போட்டதால் அதுவாக புளிச்சிருச்சு பாருங்கள். நான் ஒரு ஆறு மணி நேரம்லாம் வெளியே வைக்கல. அரைச்ச உடனே உள்ளே வச்சுட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஒன் ஹவர் ஆச்சு, புளிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். எந்த அரிசியும் கலக்காமல் ரேஷன் அரிசியில் அழகான ஒரு இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் எப்பயுமே வந்து ஐஆர் இது அரிசி தான் போடுவேன் இட்லிக்கு. இது நான் ரேஷன் அரிசி இப்போ தான் கார்டு இங்கே மாற்றிருந்தாலும் வாங்கினேன் ஒரு அஞ்சு கிலோ. அதனால் உங்களுக்கு ரேஷன் அரிசி அரிசி தான் காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எப்படி வந்திருக்கு பாருங்கள். வெறும் ரேஷன் பச்சை அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி இப்போ இட்லி எடுத்துக்கலாம். நான் கூட வீட்டு அரிசி ஏதாவது கொஞ்சம் கலக்கணும்னு நினச்சேன். ரெண்டு அரிசியுமே சூப்பராக வந்திருக்கு. நல்ல வெள்ளையாகவே இருக்குது பாருங்கள். என்னோடய பச்சரிசி கொஞ்சம் பழுப்பு கலராகவே இருந்துச்சு. புழுங்கல் அரிசியும் சுமாராக தான் இருந்துச்சு. நான் முத முதையாக ஃபஸ்ட் டைம் அரிசி எதுவும் போடாமல் வெறும் ரேஷன் அரிசி மட்டும் வச்சுமே இட்லி ஊற்றிருக்கிறேன். சாஃப்டாக இருக்குது, எடுத்துக்கலாம். நம்மளோட ரேஷன் பச்சரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மெத்து மெத்துன்னு இருக்குது. கடை அரிசி எதுவும் கலக்காமல் வெறும் ரேஷன் பச்சரிசி புழுங்கல் அரிசி வச்சு சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சு. சட்னி சாம்பாரோட இப்போ சாப்பிட்டுக்கலாம் வாங்க. நான் தேங்காய் சட்னி தாளித்து விடலை. நீங்களும் இதே மாதிரி இட்லி செஞ்சு பாருங்கள். கடை அரிசி இல்லையேன்னு கவலைப்பட வேணாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.